வணக்கம். பாரதியாரின் கவிதைகள். துன்பமிலாத நிலையே சக்தி, தூக்கமிலாக் கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்திருக்கும் எரியையே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையின் முடிவே சக்தி. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, எனைச் சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தி, நிலச் சுமையென வாழ்ந்திடப் புரிகுவையோ. எந்த ஏற்றத்துக்கும் ஒரு இறக்கம் உண்டு, எந்த துன்பத்துக்கும் ஒரு இறுதி உண்டு, எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு. கோவிலுக்குப் போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரி, தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, பிறரை ஏமாற்றுவதை நிறுத்தினால் தெய்வம் அருள் புரியும். துளிக்கூட ஓர் அணுக்கூட மற்றவர்களை ஏமாற்றுவதே கிடையாது என்று ஒருவன் பரிபூரண சித்தி அடைவானாகில் அவனே ஈஸ்வரன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொலப் பான்மை கெட்டு நாமமது தமிழரெனக் கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சை கொண்டே பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன்வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செலும் உடல் கேட்டேன், நசையறு மனங்கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர்தரும் உயிர் கேட்டேன், தசையினைத் தீ சுடினும் சிவசக்தியைப் பாடும் நல் அகங்கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதுந் தடையுளதோ? எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், நண்ணிய உரிமை வேண்டும், நாமதைப் பெறவும் வேண்டும், கண்ணிலே ஒளியும் வேண்டும், கன்னித் தமிழைக் காக்க வேண்டும். கல்வியின் மிக்கதாம் செல்வமொன்று இல்லையே கண்மணி கேளடா நீ எந்தன் சொல்லையே, செல்வம் பிறக்கும் நாம் தந்திடில் தீர்ந்திடும் கல்வி தருந்தொறும் மிகச் சேர்ந்திடும்.
இளமையிற் கல்லென இசைக்கும் ஔவையார் இன்பக் கருத்தை நீ சிந்திப்பாய் செவ்வையாய். இளமை கழிந்திடில் ஏறுமோ கல்விதான் இப்பொழுதே உண் இனித்திடும் தேன். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொற்பனந்தானா பல தோற்ற மயக்கங்களோ? கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருளில்லையோ? முன்னாளில் ஐவரெல்லாம் வேதம் ஓதுவார் மூன்று மழை பெய்யுமடா மாதம் இந்நாளிலே பொய்மை பார்ப்பார் இவர் ஏதும் செய்தும் காசு பெறப் பார்ப்பார். மண்ணெடுத்துக் குடங்கள் செய்வீரே மரத்தை வெட்டி மனை செய்குவீரே உண்ணக் காய்கனி தந்திடு வீரே உழுது நன்செய் பயிரிடு வீரே எண்ணெய் பால்நெய் கொணர்ந்திடு வீரே இழையை நாற்று நல் லாடை செய்வீரே விண்ணின் றெம்மை வானவர் காப்பார் மேவிப் பார்மிசை காப்பவர் நீரே. பாரதியார் கவிதைகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.